வணக்கம், என் பேர் சொர்ணாதேவி, குளித்தலை. நான் யூடியூப் மூலியமாக தான் ஐயாவோட வீடியோவெல்லாம் பார்த்தேன். நிறைய அந்த வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கும்போது சரி புத்தகம் வாங்கி படிக்கலாம் அப்படின்ற ஆர்வம். ஏன்னா எனக்கு ஏற்கனவே புத்தகம் வாசிக்கிற பழக்கம் எனக்கு இருந்தனால ஃபஸ்ட்டு புத்தகத்தை வாங்கினேன், படித்தேன். ஆனால் என்னால் அதை வந்து புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா எனக்கு என்னோடய ராசி நட்சத்திரத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதனால் வந்து அப்படியே புத்தகத்தை மூடி வச்சுட்டு சரி ஃபஸ்ட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணி, 5 நாளைக்கு முன்னாடி ஜாயின் பண்ணி 64 வீடியோஸையும் பார்த்தா உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றனால 64 வீடியோஸையும் ஃபஸ்ட்டு நான் பார்த்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் கிளாஸ்க்கே வந்தேன். அந்த 64 வீடியோவும் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் கிளாஸுக்கு அந்த 64 வீடியோஸ் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் கிளாஸுக்கு முன் கிளாஸுக்கு பின் அப்படின்னு நான் என்ன பிரித்தேன்னா, கிளாஸுக்கு அப்புறம் எனக்கு நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் வந்துச்சு. ஃபஸ்ட்டு சீக்கிரம் எழுந்திரிக்கிற பழக்கம் வந்துச்சு. அப்புறம் என் பசங்களை நான் திட்டுறதையே இல்லை, படின்னு சொல்லி திட்டுறதில்லை. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு போனால் என்ன பொருள் எழுதி கொண்டுட்டு போகிறோமோ அந்த பொருளை மட்டும்தான் வாங்கணும்னு ஐயா சொன்னார். அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது வந்து கொஞ்சம் வந்து மனசு அங்கங்கே வந்து இது பண்ணாலும் அதை வைராகியமாக இருந்து முடித்தேன். மேலும் என் வாழ்க்கையில் நான் எடுக்கக்கூடிய முடிவுகளை நான் சரியாக இனிமேல் எடுப்பேன். ஏன்னா நான் ALP ஜோதிடத்தை இப்போ கற்றுக்கிட்டேன். அதனால் எனக்கு நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி எனக்கு இது நல்லதா இது கெட்டதா அப்படின்ற முடிவை நான் மற்றவங்க கையில் நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் எனக்கு ALP ஜோதிடம் இந்த வீட்டில் இருந்து நான் கற்றுக்கிட்டேன் பாருங்கள், அது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வீட்டில் இருந்து நான் வெளியில் போய் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறேன் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு எங்கள் வீட்டில் அனுமதி கிடையாது. வீட்டில் இருந்து நீ என்ன வேணாலும் பண்ணு, வெளியில் போகக்கூடாது. இதுதான் எங்கள் வீட்டோட ரூல்ஸ். என் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மா அப்பா வீடாக இருந்தாலும் சரி, அப்படி தான் நான் இருக்கேன், அப்படி தான் என்ன இருக்கேன். அதனால் வந்து எனக்கு நான் வீட்டிலேருந்தே கற்றுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து கோச்சர் கொடுத்தாங்க. அது அதை விட பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா எல்லாமே கிளாஸில் எல்லா டவுட்ஸையும் நம்ம கேட்க முடியாது. தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 2-3 பேர்த்துக்கு சேர்ந்து ஒவ்வொரு கோச்சர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா. அதுக்கு ரொம்ப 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 சாருக்கு நன்றி, ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த கிளாஸில் நான் கற்றுக்கிட்ட இன்னொரு விஷயம், மற்றவங்கள பற்றி நான் எப்போவுமே காசிப் பேசவே கூடாது அப்படின்றத ஒரு கதை மூலியமாக ரொம்ப நல்லா சொன்னாங்க. மற்றவங்கள பற்றி நம்ம தேவையில்லாமல் ஒரு வார்த்தை தப்பாக பேசினாலும் விளைவு எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப நல்லா புரிய வச்சாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கிளாஸில் என்னோடய கோச்சருக்கு நன்றி, என்னோடய கிளாஸ் நடத்தின என்னோடய டீச்சர்ஸ்க்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றி. என் லைஃப்பில் ALP கிடைச்சதுக்கு இது எனக்கு ஒரு வரம் என் லைஃப்பில். இதை தான் நான் இந்த ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஜாதகம் பார்க்கும்போது நான் வந்து என்னோடய ரிலேஷன், ஏன்னா அண்ணன் தம்பி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் வந்து சொன்னேன், பலன் சொன்னேன். பலன் சொன்னதில் அவங்கள பற்றி எனக்கு என்ன முழுசாக தெரியும். ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு இந்த ஜோதிடம் மூலியமாக தெரிஞ்சிச்சு. அதை நான் வந்து அவங்களே இந்த மாதிரி இருப்பாங்களா, இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நினச்சி நான் கேட்ட விஷயம், ஆமாம் எனக்கு நடந்துச்சு, எனக்கு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு அவங்களே சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த ஜோதிடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஐயா வந்து ரொம்ப துல்லியமாகவும் நல்லா எளிமையான முறையிலையும் இந்த ஜோதிடக்கலையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த எளிமையாக இருக்கிறனால தான் என்னால் கற்றுக்க முடிஞ்சுது. ஏன்னா நான்லாம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அதனால் வந்து எனக்கே இது புரியுதுன்னா அப்புறம் யார் வேணாலும் இதை வந்து கற்றுக்க முடியும். இதனால் என்ன ரொம்ப நன்றி ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி.